இவன் ஜாதி ரீதியில் வந்து ஒருத்தர் ஒரு படித்த பையன் ஐடியில் வேலை பார்க்குற பையனை மிளகா பொடியை போட்டு வெட்டுறாங்க அப்படின்னா எவ்வளோ கொடுமையான கொடூரன்களாக இருப்பாங்க. அப்போ இவனுக்கு ஜா ஏதோ ஒன்று வேணும், இவனுக்கு மதமோ ஜாதியோ ஏதோ ஒன்று, ஒரு போதை வேணும். மது போதையில் கூட எவனும் பெருசாக எல்லாரும் தான் ஒரு நூறு பேர் குடிக்கிறான்னா எவனும் இப்போ தப்பு பண்ணுற ரேட்டிங் கம்மி. மத போதையில் பார்த்தீங்கன்னா ஒருத்தனுக்கு போதை ஏறிச்சுனாலே சிக்கல். அதே மாதிரி ஜாதி போதை, இதெல்லாம் மிக கொடூரமான. இப்போ அந்த பிள்ளையும் லவ் பண்ணியிருக்குல்ல, எதுக்கு உனக்கு தெரியும் தெரிஞ்சிச்சுன்னா?
இப்ப டக்கு நம்ம அந்த பொண்ணு லவ்வே பண்ணலைங்கிற மாதிரி சொல்.
ஆமாம், அப்படிதான் சொல்லுவோம். அது சாதாரண ஜாதி மத இப்போ இன மொழி வேதம்லாம் வேற. லவ் பண்ணுறப்பயே வந்து இப்போ ரொம்ப டைட் பண்ணிட்டாங்க அப்படின்னா அப்படி இப்போ பொம்பளை பிள்ளைங்க டப்புன்னு பல்ட்டி அடிச்சிடும், எனக்கு உனக்கு தெரியாதுன்ற. இது என்ன அப்படின்னா அந்த பையன் சிறுவண்டு இருக்கானே, அது இப்போ கொலை பண்ணிட்டு ஜெயிலுக்கு போயிருக்கானே, அவனுக்கெல்லாம் வந்து என்ன மெச்சூரிட்டி இருக்குது? பதினஞ்சு வயசு பதினேழு வயசு பையன் நினைக்கிறேன். அவன்லாம் என்னன்னா அவன் நாளைக்கு எனக்கு பொண்ணு கொடுக்க மாட்டாங்க ஊரில். எப்படி ஒரு மனு ஒரு ஒரு ஒருத்தன் எதுக்காக கொலை பண்ணுறான் பாருங்க, தன்னை அக்காவை லவ் பண்ணுறோன்னு எதுக்காக காரணத்துக்காக நாளைக்கு எனக்கு வந்து என் வாழ்க்கை போயிடுன்றதுனால. ஸோ இப்படி கேடுகெட்ட கேவலமான ஜந்துக்கள் வந்து அதிகம் அதிகரிச்சுட்டே வருது. ஒரு பக்கம் வந்து சம ஜாதி ரீதியானது தொடர்ந்துக்கிட்டே இருக்குது, இன்னொரு பக்கம் சமூக சீர்கேடுன்றது ரொம்ப கேவலமாக போயிட்டு இருக்கு. ஸோ இது எதில் போய் முடிய போகுது அப்படின்னு தெரியல. இதில் கஞ்சா போதை வேறு. கஞ்சா வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ரோல் ப்ளே பண்ணுது. இந்த காட்டுமிராண்டிகள் வந்து இன்னும் தொ அந்த நிலையை வந்து மனுஷனை மனுஷனே கொல்றது, மனுஷன் வேறு ஜாதி இவன் வேறு மதம் அப்படின்னு கொல்றதுன்றது வந்து இது மேலும் வந்து மத ரீதியாக ஒரு தூண்டுதலாக அவங்க பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போது இந்த ஜாதிய ரீதியாக இன்னும் தமிழ்நாட்டில் இந்த மாதிரியான ஒரு சூழல் இருந்து கொண்டிருக்குது அப்படின்றது தான் இதை காட்டுது.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
தமிழகத்துல தொடர்ந்து ஆணவ கொலைகள் அதிகரிக்குதா அப்படிங்கிற கேள்விகள், குற்ற சம்பவங்களே தொடர்ந்து அதிகரிச்சுக்கிட்டு இருக்கு. ரீசெண்ட் டேஸ்ல அனைவருமே, அதாவது நிறைய பெரும்பாலானோர் டக்குன்னு சின்ன பசங்க கையில அருவாளை தூக்குற கலாச்சாரம் அதிகரிச்சுக்கிட்டு இருக்குது. அது யாருன்னெல்லாம் பார்த்து வெட்டாது, யாரா இருந்தாலும் வெட்டுங்கிற மாதிரி காவல்துறை அதிகாரிகளே வெட்டுறாங்க. அந்த அளவுக்கு நிலைமை மோசமா போயிட்டு இருக்கு. குறிப்பா அந்த ஆணவ கொலைகள் அப்படிங்கிற விஷயமும் இப்ப சமீப நாட்களா இருக்கு. அது திருநெல்வேலி, தூத்துக்குடி பகுதிகளில் வழக்கம் போல அதிக அளவுல தொடருது. இப்ப கவின் அப்படின்னு ஒரு மென்பொறியாளர் வந்து நல்லா படிச்சு நல்ல வேலைக்கு போயிட்டு சம்பாரிச்சிட்டு இருக்க ஒரு பையன் ரொம்ப வருஷமா லவ் பண்ணிட்டு இருக்கிறாரு. திடீர்னு பார்த்தா அவங்களுடைய அந்த பொண்ணோட தம்பி வந்து கொலை பண்ணியிருக்காரு. கேட்டால் ஆணவ கொலை தான், அந்த ஜாதி தான் பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நாடு முழுக்க ஒரு பெரிய அதிர்வலை ஏற்படுத்தியிருக்கு தமிழகத்துல. இந்த ஆணவ கொலைக்கு சிறப்பு சட்டம்ங்கிற பல்வேறு குரல்கள் மறுபடியும் எதிர்ஒலிச்சுக்கிட்டு இருக்கு. எப்படி பாக்குறீங்க? தொடர்ந்து திருநெல்வேலியில் ஆணவ கொலைகள், ஜாதிய வன்முறை தாக்குதல்கள் அதிகரிச்சுக்கிட்டு இருக்கே சார்.
இல்லை அதிகரிச்சுட்டு இல்லை, குறைஞ்சிருக்கு அப்படின்லாம்.
குறை
முதல்ல குறைஞ்சிருக்கு. இப்போ ஒன்றும் இப்போ நீங்கள் சோசியல் மீடியாலாம் இருக்கிறதுனால உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு.
ம்
அங்கெல்லாம் வந்து ஜாதி மாதிரி ஜாதி லவ் பண்ணவே மாட்டாங்க.
பண்றதே பெருங்குற்றங்கிற அளவுக்கு இருக்கும்.
ஆமாம், அது வந்து அப்படி பண்ணவே மாட்டாங்க. லவ்ன்றது அந்த காலத்தில் எண்பதுகள் எழுபதுகள்லாம் அந்த மாதிரிலாம் இருக்கா இருந்தால் இப்போ இவ்வளோ கொடூரன்கள் இருக்கும்போது அந்த காலத்தில் அதை விட பெரிய கொடூரன்கள் இருப்பான்.
இப்போ சமூகம் இவ்வளோ தூரம் மாறி இருக்குது, சிட்டி டெவலப் ஆகிருக்கு, இப்போ சிட்டி கல்ச்சர் வந்திருக்கு, ரெண்டு பேருமே படித்தவங்க. அதாவது படிப்புக்கும் அறிவுக்கும் சம்பந்தம் இல்லைன்றது இது ஒரு முக்கியமான விஷயம்.
ம்.
இவனும் அறிவு கேட்டவன், அவளும் அறிவு கேட்டவன், புரியுதா? அந்த பொண்ணு வந்து ஏதோ இப்போ சித்தா டாக்டருக்கு படிச்சிருக்கு. இந்த பையன் நல்லா படித்து இவ்வளோ தூரம் நாலேஜபிளாக இருக்கான், ஒரு ஐ முன்னணி ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குறான். இவன் கர்மாந்திரம் ஏன் அவளை போய் லவ் பண்ணி தொலைஞ்சான்றது தெரியல. சிட்டியில் இருக்கான், இங்கே இருக்கான், இதை பண்ணிக்கணும். இதெல்லாம் வந்து அந்த பிள்ளை வந்து என்ன பண்ணுச்சுன்னு தெரில. இப்போ இது பார்த்தீங்கன்னா எட்டு வருஷமாக லவ் பண்ணியிருக்காங்க. இப்போ அந்த பிள்ளையோட சம்மந்தம் இல்லாமல் எட்டு வருஷம் லவ் பண்ணுவான், ஸோ இருக்காது. ஸோ வந்து அப்போ வந்து என்ன ஆகுது அப்படின்னா, அந்த குடும்பத்தை சேர்ந்தவர்கள் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ரெண்டு பேருமே காவல்துறையில் இருக்காங்க. அந்த
இந்த பெண்ணுடைய அப்பா அம்மா ரெண்டு பேருமே வந்து எஸ்ஐயா இருக்கிறாங்க. அப்படிங்கும்போது ஒரு படித்த குடும்பத்தோட பின்னணியில தான் அந்த பொண்ணு படிக்க வருது.
ஏன் அதுதான் நான் சொல்கிறேன்ல, படிப்புக்கும் அறிவுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு.
ஏஐ தொழில்நுட்பமா இருந்தாலும் ஏறு உள்ள தொழில்நுட்பமா இருந்தாலும் சம்மந்தம் கிடையாது.
ஆமாம், சம்மந்தம் கிடையாது படிப்புக்கும். ஏஐ பண்ணுறவன் ஏஐ தான் அவனுக்கு தெரியுமே தவிர உலகியல், வாழ்வியல், மனித இயல்லாம் தெரியாதுல்ல.
ஆ.
ஸோ அந்த மாதிரி என்னென்னா, இது வந்து என்னென்னா, இந்த ஊர்களில் தென் மாவட்டங்களில் இப்போ முதல்லலாம் வந்து தொண்ணூறுகள் வரை கலவரங்கள் வெடிக்கும்.
ஆமா.
பெரிய அளவில் கலவரம், வருஷத்துக்கு ரெண்டு வருஷத்துக்கு ஒரு டைம் பெரிய கலவரம் வெடித்து அவன் வெட்டி குத்தி பத்து பேர் செத்து போயிடுவான். ஊர்லேயே இப்போ பல பேர் கைகால் போனவன் என்ன இருக்கான். இப்போ ஒரு ஐம்பது வயசில் இருக்கவன், ஐம்பத்தஞ்சு வயசில், நாற்பத்தஞ்சு வயசில் இருக்கவன்லாம் பார்த்திங்கன்னா பல பேர் கைகால் போ ஒரு கை கால் இருக்கா வெட்டு, இது எல்லாமே ஜாதி கலவரத்தில் வெட்டப்பட்டது, குத்தப்பட்டது, தீ வைக்கப்பட்டது. ஸோ இந்த மாதிரி இருந்தது. தொண்ணூறுகளுக்கு அப்புறம் வந்து அது குறையுது. ஜாதி கலவரங்கள் அதுக்கப்புறம் இல்லை. தொண்ணூறு தொண்ணூற்றி அஞ்சுக்கு அப்புறம் இல்லை. ஸோ குறைந்து ஒரு பக்கம் இருந்தால் கூட, ஏன்னா கொஞ்சம் கொஞ்சம் கல்வி அறிவு ஜாஸ்தியாகுது, அவன் மைக்ரேட் ஆகிறான், ஊரை விட்டு வெளியூருக்கு வர்றான், இப்படி போயிட்டுருக்கு. இந்த சூழ்நிலையில் திருநெல்வேலியிலையும் தூத்துக்குடி மாவட்டத்திலையும் மட்டும் இது வந்து இன்னும் வந்து கேன்சர் மாதிரி உள்ளே இருந்துக்கிட்டே இருக்கு.
ம்.
கையில் வந்து இந்த கயிறு கட்டிட்டு போகிறது, ஜாதி கயிறு.
கலர் கலரா. ம்.
இப்போ நீங்கள் சிவப்பு கட்டினீங்கன்னா ஒரு ஜாதி, மஞ்சள் பச்சை கட்டினீங்கன்னா ஒரு ஜாதி, மஞ்சள் கட்டினீங்கன்னா ஒரு ஜாதி.
மூணையும் மிக்ஸ் பண்ணி கட்டினா
பள்ளிக்கூடத்தில் படிக்க வைக்கிறதே பார்த்தீங்கன்னா எந்த பாகுபாடு இருக்கக்கூடாதுக்காக யூனிஃபார்மே. ஏழை பணக்காரன் வித்தியாசம் இருக்கக்கூடாது, ஜாதி மத மொழி இன எந்த வேறுபாடு இருக்கக்கூடாதுக்காக யூனிஃபார்ம்ன்றதே ஒன்று வந்தது. யூனிஃபார்ம் கொண்டு வந்தது உலகம் பூரா வந்து யாருக்கும் அந்த வித்தியாசம் இருக்கக்கூடாது, எல்லாரும் ஒரே மாதிரி இருக்கணும் மாணவர்கள். இப்படி வந்து மாணவர்கள் கல்வி படி படிக்கக்கூடிய காலத்தில் யாரும் ஜா குழந்தைகள் மாணவர்கள்லாம் ஜாதி பார்த்து பழக மாட்டாங்க. அந்த அரியா பருவத்தில் அரியா வயசில் பார்த்திங்கன்னா ஒன்றோட ஒன்றா இருந்து அவர்களோட நட்பு ஜாதி மதம்லாம் பிரிக்க முடியாது. அந்த மாதிரி நண்பர்கள் எல்லா காலகட்டத்திலையும் எல்லாரோட வாழ்க்கையிலையும் இருக்காங்க. ஆனால் வந்து அந்த மாணவ பருவத்திலே விஷத்தை விதைக்கிறாங்க பாருங்க சில பேர். அது வந்து காட்டு மிராண்டித்தனத்திலும் கூடிய கூடிய ஒரு விஷயம். இது வந்து திருநெல்வேலி மாவட்டத்தில் தான் அதிகமாக இருக்குது. திருநெல்வேலி மாவட்டத்திலையும் தூத்துக்குடி மாவட்டத்தில் சில பகுதிகளிலையும் இந்த ஜாதி வெறி பிடித்த ஜாதி வெறியர்கள் இருக்காங்கல்ல, இவன் அதிகமாக இருக்கு.
இன்னைக்கு வரைக்கும் இருக்கான். இந்த நவீன காலத்தில் சைனா ரெண்டாயிரத்தி ஐம்பதில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கான், அமெரிக்கா ரெண்டாயிரத்தி முப்பதில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கான், சவுத் கொரியா ஒரு இதில் போயிட்டுருக்கு. இந்த உலகம் எங்கேயோ போயிட்டுருக்கு, கண்டுபிடிப்புகளையும் டெக்னாலஜிலையும் எங்கேயோ போயிட்டுருக்கும்போது இவன் ஜாதி ரீதியில் வந்து ஒருத்தர் ஒரு படித்த பையன் ஐடியில் வேலை பார்க்குற பையனை மிளகா பொடியை போட்டு வெட்டுறாங்க அப்படின்னா எவ்வளோ கொடுமையான கொடூரன்களாக இருப்பாங்க பாருங்க. அப்போ இவனுக்கு ஜா ஏதோ ஒன்று வேணும், இவனுக்கு மதமோ ஜாதியோ ஏதோ ஒன்று ஒரு போதை வேணும். மது போதை மட்டும் இல்லை, மது போதையில் கூட எவனும் பெருசாக எல்லாரும் தான் ஒரு நூறு பேர் குடிக்கிறான்னா எவனும் இப்போ தப்பு பண்ணுற ரேட்டிங் கம்மி. மத போதையில் பார்த்தீங்கன்னா ஒருத்தனுக்கு போதை ஏறிச்சுனாலே சிக்கல். அதே மாதிரி ஜாதி போதை, இதெல்லாம் மிக கொடூரமான. இப்போ அந்த பிள்ளைங்க லவ் பண்ணியிருக்குல்ல, எதுக்கு உனக்கு தெரியும் தெரிஞ்சிச்சுன்னா?
இப்ப டக்கு நம்ம அந்த பொண்ணு லவ்வே பண்ணலைங்கிற மாதிரி சொல்
ஆமாம் அப்படி தான் சொல்லுவோம். அது சாதாரண ஜாதி மத இப்போ இன மொழி வேதம்லாம் வேற. லவ் பண்ணுறப்பயே வந்து இப்போ ரொம்ப டைட் பண்ணிட்டாங்க அப்படின்னா அப்படி இப்போ பொம்பளை பிள்ளைங்க டப்புன்னு பல்ட்டி அடிச்சிடும். எனக்கு உனக்கு தெரியாதுன்றும்.
யாருன்னு. ஆனா இப்பதான் ஏமாத்த முடியாத போட்டோ இருக்கே.
யார் ஃபோட்டோ இருக்குது, வீடியோ இருக்குது, இது எல்லாத்தையும் சப்மிட் பண்ணியிருக்காங்க. இது எட்டு வருஷமாக இவனோட பழகிருக்கு, இந்த பையனோட பழகிருக்கு. பல கேக் வெட்டி கொண்டாடி இருக்காங்க, பிறந்த நாள் கொண்டாடி இருக்காங்க, ஒன்று மண்ணா புழங்கி எல்லாமே பண்ணியிருக்கு. இது என்ன அப்படின்னா அந்த பையன் சிறுவண்டு இருக்கானே, அது இப்போ கொலை பண்ணிட்டு ஜெயிலுக்கு போயிருக்கானே, அவனுக்கெல்லாம் வந்து என்ன மெச்சூரிட்டி இருக்குது? பதினஞ்சு வயசு பதினேழு வயசு பையன் நினைக்கிறேன். அவன்லாம் என்னன்னா அவன் நாளைக்கு எனக்கு பொண்ணு கொடுக்க மாட்டான் ஊரில். எப்படி ஒரு மனு ஒரு ஒரு ஒருத்தன் எதுக்காக கொலை பண்ணுறான் பாருங்க, தன்னை அக்காவை லவ் பண்ணுறோன்னு எதுக்காக காரணத்துக்காக நாளைக்கு எனக்கு வந்து என் வாழ்க்கை போயிடுன்றதுனால
இப்ப ஊர்ல வந்து ஜாதியை சொல்லி எங்க குடும்பத்தை ஒதுக்கி வச்சுறாங்கிற ஒரு மனப்பான்மையில அந்த பையன் பண்றான்.
என்ன இருக்கான் அப்படிங்கும்போது அப்போ இந்த சமூகமே வந்து கேடுகெட்ட ஒரு சமூகங்கள் இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்குது தென் மாவட்டத்தில் அப்படின்றது.
ம்
இதெல்லாம் இருக்கா? தென் மாவட்டம் மட்டும் கிடையாது, வட மாவட்டங்களையும் இதுலேயும் வந்து இந்த மாதிரியான நாடக காதல்னா அது வேற, அதுக்குள்ளே நம்ம போகவே வேண்டாம்.
முழுக்க
நீங்கள் வந்து இந்த பையன் வந்து இவங்க ஜாதி இல்லை, அவன் ஜாதியை விட இவன் வேற அப்படின்றதுக்காக ஒரு படித்த ஒரு ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குற இன்றைய சமூகத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களை கற்று அது மூலமாக வேலை பார்த்துட்டு இருக்க ஒரு பையனை மிளகா பொடியை தூக்கி வெட்டுறாங்க அப்படின்னா இது எங்கே போய் சொல்கிறது என்ன சொல்கிறதுனே தெரியல.
ம் ஆ சார், இப்போ இந்த வழக்கில் இப்படி போகும்போது அவங்க அந்த பையனோட அப்பா என்ன சொல்றாங்கன்னா, அந்த பொண்ணு நல்லா பேசிட்டு இருப்பாங்க, எப்பவுமே வர சொல்லும் பேசுங்கிற மாதிரி சொல்றாங்க. இப்போ அந்த பொண்ணோட ஸ்டேட்மெண்ட் அவங்க ஃபேமிலி வரும்போது லவ்வே பண்ணலை அப்படிங்கிற மாதிரி, இன்னொரு சைடில் வந்து அவங்க தான் வர சொன்னாங்கிற மாதிரி. இப்போ அந்த பையன் வந்து சென்னையில் வேலை செய்கிற ஒரு பையன் இங்கே முன்னணி நிறுவனத்தில் இருக்கும்போது ஊருக்காக போயிருக்கான் அப்படின்னா அவன் ஐடி கம்பெனியில் ஒரு வேளை அவன் லொக்கேஷன் மாற்றி கூட பெங்களூர் சென்னைன்னு ஒரு ஷிஃப்ட் ஆகி போயிருக்க முடியும். உண்மையாக அந்த பொண்ணை லவ் பண்ணியிருக்கான், பல ஆண்டுகளாக ஃபாலோ பண்ணி நல்லா தான் பேசியிருக்கான், அப்படி தானே எடுத்துக்க முடியும். ஒரு பார்வையை பொதுவாக பார்க்கும்போதே பிடிக்காத ஒரு பொண்ணை இங்கே ஒரு மாதிரி சிட்டில இருந்துலாம் போய் ஃபாலோ பண்ண அவசியம் இல்லையே சார்.
அதான் எவ்வளோ பெரிய சிட்டியில் இருந்துக்கிட்டு கூட எத்தனை பேர் வேலை பார்க்குறாங்க, பொம்பளை பிள்ளைங்க, சிட்டிக்குள்ளே எத்தனையோ பிள்ளைங்க இருக்குது, லிவிங் டுகெதர் இருக்குது, லிவின் இருக்குது, இப்படிலாம் வாழாமல் அந்த பையன் வந்து நேர்மையாகவும்
அது உண்மையா காதலிச்சிருக்கான்.
உண்மையாக காதலிச்சு அவனுக்கு கிடைச்ச பரிசு உயிரை பிடிங்கிட்டாங்க.
ஒருவேளை அந்த பொண்ணு திட்டமிட்டு வர சொல்லியிருந்தா அந்த பொண்ணு பண்ணதும் தப்பு. ஒருவேளை அந்த பொண்ணை பயன்படுத்தி இவங்களை வர வச்சு கொண்டிருந்தா இவங்க பண்ண மொத்தமாவே தப்பு. இப்படி எந்த சைட்ல இருந்து பார்த்தாலும்
இது வந்து சுப்பிரமணியபுரம் படம் மாதிரி தான். அந்த பொண்ணு காட்டி அதே மாதிரி தான் இது இருக்குது. காட்டி கொடுக்கணும்னு காட்டி கொடுக்கல, அவங்க அண்ணன் ப்ரெஷர் தாங்க முடியாமல் அவனை வர சொல்லுன்றான், பேசணும்னு அப்படியே போட்டு தள்ளுறாங்க.
சரி பேச தானே வர சொல்றாங்கன்னு சொல்லியிருக்கோம்.
அவ்வளோதான் முடியும்
இப்ப வெளியில செத்ததுக்கு அப்புறம் எப்படியாவது முடிக்கிறதுக்காக மாத்தி பேசி கொலாப்ஸ் பண்ணிடலாம்னு ட்ரை பண்ணுவாங்க.
பண்ணுவாங்க. அவங்க அப்பாவும் அம்மாவும் காவல்துறையில் வேறு இருக்காங்க, பொண்ணு நல்லாவே தெரியும்.
அவங்களுக்கு வழக்கை எப்படி கொண்டு போகணும்னு நல்லாவே தெரியும்.
ஆனால் அந்த குடும்பம் நாசம்தான், அந்த குடும்பம் நல்லா இருக்காது. இப்போ சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. அவங்க காலத்துக்கும் வந்து அவங்களுக்கு பிளாக் மார்க் பிளாக் மார்க் தான். ஸோ வந்து இந்த பையன் வெட்டி கொண்டான்ல, அவன் ஜெயில் தான், அவனுக்கு எங்கே பொண்ணு கிடச்சி அவன் எங்கே கல்யாணம் பண்ணி நல்லா வாழ்ந்துட போகிறான். அந்த பையன் எதுக்காக பண்ணானோ
ஜாதி அது
அது நடக்க போகிறதே இல்லை, ஜெயிலுக்கு போக போகுது. அப்போ எவ்வளோ முட்டாளாக இருக்காங்க பாருங்க.
அது
நம்ம வந்து கொன்னுட்டா நம்ம நல்லா வாழ்ந்துடலாம். இப்போ இந்த கேஸில் அந்த ரெண்டு பிள்ளைங்களுக்கு விஷம் கொடுத்தாலே அண்டா பிரியாணி அபிராமி அந்த நாயே அப்படித்தானே, இந்த ரெண்டு குழந்தைங்களை கொன்னுட்டா நீ நல்லா வாழ்ந்துருவியா போய்?
அபிராமி, ஆமா
என்ன இப்போ நேற்று ஒருத்தி பிள்ளைய கொண்டு பஸ் ஸ்டாண்டில் விட்டுட்டு ப பைக்கில் ஏறி போயிருக்கா லவ்வரோட, சிசிடிவியில் பார்த்து பிடிச்சிருக்காங்க. ஸோ இப்படி கேடுகெட்ட கேவலமான ஜந்துக்கள் வந்து அதிகம் அதிகரிச்சுட்டே வருது. ஒரு பக்கம் வந்து சம ஜாதி ரீதியானது தொடர்ந்துக்கிட்டே இருக்குது, இன்னொரு பக்கம் சமூக சீர்கேடுன்றது ரொம்ப கேவலமாக போயிட்டு இருக்கு. ஸோ இது எதில் போய் முடிய போகுது அப்படின்னு தெரியல. இதில் கஞ்சா போதை வேறு. இப்போ கஞ்சா தான் ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமா கேரளாலேயும் சரி தமிழ்நாட்டிலையும் சரி கஞ்சா வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ரோல் ப்ளே பண்ணுது.
ரொம்ப சுலபமா இருக்கு.
இது
தூண்டுதல், அதாவது எந்த எல்லைக்கும் அவர்களை கொண்டு செல்ற ஒரு தூண்டுதலா கஞ்சா தான் இருக்கு.
கொண்டு கஞ்சா இருக்குது,
ஆனா அது தெரிஞ்சாலும் புழக்கத்துல இருந்தாலும் யாரும் நடவடிக்கையெல்லாம் இருக்கு.
எடுக்கிறது இல்லை. இது
ஆ அது பல ஆப்ரேஷன் மேற்கொண்டாங்க. என்ன சார், வெளிநாடுகள்ட்ட இருந்து நம்ம நாடை தற்காத்துக்கெல்லாம் பல ஆப்ரேஷன் எடுக்கிறாங்க. ஒரு கஞ்சா ஒழிக்க ஒரு ஆப்ரேஷன் எடுக்க முடியாதா?
கஞ்சா ஒழிக்கிற ஆப்ரேஷன் எடு பண்ணணும்ல, பேஷண்ட் வந்தால் தானே பண்ண முடியும்.
பண்ணாதானே.
பேஷண்ட் வரணும், டாக்டர் பண்ணுறதுக்கு தயாராக இல்லை. சின்ன கட்டி தானே அப்படி இருக்கட்டும்,
நமக்கு எந்த பிரச்சனையும் இப்போதைக்கு இல்லை, அடியே விட்டலாம்.
இல்லை இல்லை அப்புறம் ரொம்ப சீரியஸ் ஆனால் ரைடு விடுவாங்க. அந்த மாதிரி போயிட்டுருக்கு. இந்த ஜாதி ரீதியில், அதாவது திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாத மாதிரி இந்த சமூகம் என்னதான் அட்வான்ஸாக மாறினாலும் இன்னும் ரூரலில் பின்தங்கிய கேடுகெட்ட கேவலமான ஒரு தாட்டு தான் எங்கே இருக்குன்னா தென்பகுதியில் பல மாவட்டங்களில் அப்படி தான் இருக்குது.
ஜாதி இருக்கிற அனைத்து மாநிலத்திலுமே சொல்றேன். குறிப்பா தமிழ்நாட்டுல அந்த ஆணவ கொலைகள்னு வரும்போது, அது கொலையா மாறும்பொழுது, ஒரு உயிரை பறிக்கிற இந்த ஒரு எண்ணம் வரும்போது அது ரொம்ப மிகப்பெரிய பேசப்படாது. குறிப்பாவே இந்த தென் மாவட்டங்கள்ல திருநெல்வேலி, தூத்துக்குடி சைட்ல இப்ப தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. ஒரு பையன் படிக்கிற பையனை வெட்டுறாங்க. ஸ்கூல்ல ஒரு டீச்சர் வந்து அந்த பையன்கிட்ட பேசாத அது ஜாதி ஜாதி ரீதியா பேசுறாங்க, அந்த ஒரு ஆடியோ வருது. புல்லட் ஓட்டிட்டு போனாலும் அந்த பையனோட கையை வெட்டுறாங்க. கோர்ட் வாசல்ல நீதிபதியை மிரட்டுறாங்க, எல்லாமே நடக்குது சார். அப்ப ஒரு ஒரு பக்கம் பார்த்தா காவல்துறை நல்லா செயல்படுறாங்களா அப்படின்னு கேட்க வேண்டியது, இல்ல செயல்படுறாங்களான்னு கேட்க வேண்டியிருக்கு. எல்லாருமே இதை எப்படி சரி பண்றது? இப்ப அந்த தென் மாவ மாவட்டங்கள்ல பதட்டம் இருந்துகிட்டே இருக்கு.
இல்லை, அது வந்து ரொம்ப குறைஞ்சிருக்குன்னு நம்ம சொல்லலாம். முதல்ல ரொம்ப இருந்தது.
முன்பை விட இப்ப குறைஞ்சிருக்கு.
காவல் நிலையத்துலலாம் நம்ம வந்து ஒரு குறிப்பிட்ட ஜாதி, சில ஜாதிகளை சேர்ந்தவர் தான் இருந்தார். இப்போ அதெல்லாம் இந்தந்த மாவட்டத்தில் இந்தந்த ஜாதியை சேர்ந்தவன் காவல்துறையில் இருக்கக்கூடாதுன்ற அளவுக்கு ஜெயலலிதா காலத்தில் ஒரு ஒரு நெருக்கடி கொண்டு வரப்பட்டு தான் இந்த ஜாதி கலவரங்களே குறைய ஆரம்பிச்சது.
ஆ
அது ரொம்ப தீவிர நடவடிக்கை. அப்போ வந்து இந்த இவர் இருந்தார், தேவாரம் டிஜிபியாக இருந்தக்கூடிய காலத்தில், ஏடிஜிபியாக இருந்த காலகட்டத்தில் மிக தீவிரமாக களத்தில் இறங்கி நேரடியாகவே ஸ்பாட்டுக்கு போய் பல நடவடிக்கைகளை மேற்கொண்டு பல துப்பாக்கி சூடுகள் நடத்தி தான் அந்த ஜாதி கலவரத்தை நசுக்கி தூக்கி போட்டாங்க.
ம்
அப்புறம் கலைஞர் பீரியடில் ஒரு டைம் நடந்தது. அதோட அப்போ வந்து காவல்துறை வச்சு நசுக்கி இனிமேல் வரவே கூடாதுன்னா அதுக்கப்புறம் நடக்கவே இல்லை. தொண்ணூத்தாறு தொண்ணூற்றேழுலேயே ஒரு டைம் ஒரு கலவரம் நடந்துச்சு. அதோட அது ஸ்டாப். இப்போ ஆச்சு இருபது முப்பது வருஷம் ஆச்சு, ரைட்டா? இல்லை, ஆனாலும் உள்ளுக்குள்ளே அப்படியே அது குறைஞ்சி குறைஞ்சிருந்தாலும் அது வந்து கீழ் லெவலில் இன்னும் இருந்துக்கிட்டு தான் இருக்குது.
அதான் சார், இப்போ அந்த பெண்ணுடைய அப்பா அம்மா, அந்த வெட்டு இப்போ சுஜித்தோடைய அப்பா அம்மா சொல்கிறேன், இருவரும் காவல்துறையை சேர்ந்தவங்க. அப்போ படித்து தான் அந்த இடத்துக்கு வந்துக்கிறாங்க. சுஜித் பையனும் அவனோட கேரக்டராக பார்க்கும்போது நல்ல பையனாகவே இருந்திருக்கலாம்னு வச்சுக்கோங்க. இந்த சமூகத்துல இந்த ஜாதியின் பெயரால் நம்ம ஒதுக்கப்படுவோம், இந்த பையனை அந்த பொண்ணுக்கு வந்து அந்த பையனுக்கு இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டா அப்படின்னு இந்த சமூகத்துடைய பார்வையின் கீழே அந்த பையன் வந்து ஒரு கொலை செய்யற இடத்துக்கே போறான். ஆனா அவனுடைய வாழ்க்கையை இழந்துருவாங்க, அவங்க குடும்ப நாசமா போயிடும். இந்த எந்த சிந்தனையுமே இல்லாத அளவிற்கு படித்தவர்கள் குடும்பத்திலே ஜாதி ஆக்கிரமிச்சிருக்கா.
ஆமாம், ஊர் அந்த மாதிரி ஊர் இல்லை.
ஆஹ் இருக்கிற
படி படிப்பு அதான் நான் ஏற்கனவே சொல்கிறேன், படிப்புக்கு இதுக்கு சம்மந்தம் கிடையாது. பக்கத்து வீட்டுக்காரன், எதிர்த்த வீட்டுக்காரன், ஊருக்காரன் எல்லாமே ஜாதியை பற்றியே பேசிகிட்டு இருக்கும்போது அவனும் அப்படி தான் ஆவான். இப்போ அது அப்படி தான் இருக்கும். ஸோ அந்த வகையில் தான் இது இதாக இருக்குது. இது வந்து மிக கொடூரமான விஷயம். இது இன்னும் அழிக்கப்படாமல் இருக்குது, இன்னும் அடியோட வேரோட பிடுங்கப்படாமல் இருக்குது அப்படின்றது ஒரு இந்த காட்டுமிராண்டிகள் வந்து இன்னும் தொ அந்த நிலையை வந்து மனுஷனை மனுஷனே கொல்றது, மனுஷன் வேறு ஜாதி இவன் வேறு மதம் அப்படின்னு கொல்றதுன்றது வந்து இது மேலும் வந்து மத ரீதியாக ஒரு தூண்டுதலாக அவங்க பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போது இந்த ஜாதிய ரீதியாக இன்னும் தமிழ்நாட்டில் இந்த மாதிரியான ஒரு சூழல் இருந்து கொண்டிருக்குது அப்படின்றது தான் இதை காட்டுது.
இப்ப பாதிக்கப்பட்ட பையனுடைய பக்கத்துல வந்து அரசியல் கட்சி தலைவர்கள்லாம் நாங்க நிற்போம் அப்படின்னு சொன்னாலும் நிரந்தர தீர்வு தான் என்ன?
இல்லை, இப்போ நின்று என்ன பண்ண போகிறாங்க?
அதான் நிரந்தர தீர்வு
நிரந்தர என்ன என்ன நிரந்தர தீர்வு தான். அதாவது எல்லாம் மைக்ரேஷன் ஒன்று தான் வந்து ஒரு தீர்வாக இருக்கும்.
ஒரே தீர்வு
அதுக்காக என் ஊரில் இருப்பேன், நீ வந்து ஊர் மாறி போக சொல்கிறியா ஜாதிக்காக, ஜாதி ஒழிக்கணும்னா அப்படின்னா அதுதான் தீர்வாக இருக்குது. இப்போ மைக்ரேஷன் ஒன்று தான் தீர்வாக. இப்போ சென்னையில் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இல்லை.
இல்லை சார், அதே தான் சார். இப்போ என்ன கேட்குறேன்னா, இப்போ ஒரு குறிப்பிட்ட ஊர்களில் சில மாவட்டங்கள்லாம் வந்து ஜாதியை கேட்டு தான் வீடே கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. நான் நேரடியாகவே நான் ஒரு சில மாவட்டத்தெல்லாம் போயே பார்த்துருக்கேன். சென்னையில் அது போன்று இப்போ நீங்கள் தொகுதி வாரியாகவே பிரிக்கப்பட்டதெல்லாம் தவிர்த்து சென்னையில் அந்த மாதிரி பிரிக்க முடியாது. ஏன்னா மக்கள் தொகை வந்து ஒரு சின்ன இறுக்கத்துக்குள்ள இடங்கள்ல சேர்றாங்க ஒரு இடத்த. இப்போ இந்த இந்த பாதையிலேயாவது ஜாதியை ஒழிக்கிறதுக்கு ஒரு முன்னெடுப்பு எடுக்கு
இல்லை, சென்னையிலலாம் பெருசாக இல்லை, தொண்ணூறு பர்சன்ட் இல்லை, அவுட்ரு தான்.
இல்லை, கிடையாது.
நீங்கள் வந்து பூந்தமல்லி தாண்டி போகணும் ஜாதினா, செங்கல்பட்டு தாண்டணும்.
சிட்டிக்குள்ளே யாரும் யாரை பற்றி அதை பற்றிலாம் கவலையும் கிடையாது, கேட்குறதும் கிடையாது. அப்படின்னா ஐடி ஒரு கார்ப்பரேட் தொழிலே பண்ண முடியாது. இப்போ ஒருத்தன் கிரெடிட் கார்டு பணம் கட்டலை, கேட்க போகிறான், இவன் எந்த ஜாதின்னு தெரிஞ்சா ஓ நீ வந்து ஜாதி ரீதியாக மிரட்டன்னு கம்ப்ளைண்ட் கொடுத்தான்னா என்ன ஆகும்? இவன் அவனை கொடுத்தாலோ இல்லை அவன் இவனை கொடுத்தாலோ இல்லை அவங்க ஏழரை கூட்டினாங்கன்னா ஒரு கலவர பூமியாக அது மாறிடும். அதனால் சி சிட்டியில் அந்த மாதிரி இல்லை, அந்த மாதிரி மக்கள்லாம் நினைக்கல, அந்த மாதிரிலாம் இல்லை. இவனும் ரூரல்லேருந்து வந்தவன் தான். ஆனால் இங்கே வந்து அவன் அதை பற்றி கவலைப்படல, அவனுக்கு வேலை பார்க்குறதுக்கே நேரம் இல்லாமல் இருக்குது. கிராமத்தில் இன்னும் அது வந்து இருக்குன்றதை இந்த சம்பவங்கள் காட்டுது.
மேபி சில நேரங்களில் நம்ம இந்த நாட்டுக்கு போயிட்டு வாங்க எப்படி இருக்காங்கன்னு பாருங்க, சுத்தனா தெரிஞ்சுக்கலாம்பாங்க. நம்ம ஊர்லயே சில சில வளர்ந்த மாவட்டங்களுக்கு போயாவது மாறணுங்கிறது தான் கோரிக்கை. ஏன்னா இப்போ ஆணவ கொலைகள் இந்த ஜென்ரேஷன்ல ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல நடந்துகிட்டு தான் இருக்கு. அது நம்ம வாழ்ற இடத்துல தான் நடக்குதுங்கும் போது ரொம்பவே வேதனையா இருக்கு சார். ஒரு பையன் படிச்சு நல்ல வேலையில இருக்கான், இருந்தாலும் அவன் செய்த ஒரே தவறு ஒரு பெண்ணை காதலித்தது, உண்மையை காதலித்தங்கும் போது ரொம்ப வருத்தமா இருக்கு. பொறுத்திருந்து பார்ப்போம், ஆணவ கொலைகளுக்கு எதிராக இன்னும் கடுமையான சட்டங்கள் நிறைவேற்றப்படணுங்கிற கோரிக்கைகள் எடுபடுமாங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம் சார். நேரம் கொடுத்ததற்கு நன்றி.
நன்றி, வணக்கம்.